Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Sirkazhi அடுத்த வைத்தீஸ்வரன் கோவில் பள்ளியில் மாவட்ட அளவிலான சதுரங்க விளையாட்டுப் போட்டியை தருமபுர ஆதீனம் தொடங்கி வைத்தார். இதில் 38 பள்ளிகளைச் சேர்ந்த 178 பேர் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவில் தருமை ஆதீனம் ஸ்ரீ குருஞான சம்பந்தர் மிஷன் ஸ்ரீ முத்தையா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி ஹோட்டல் மயிலாடுதுறை மாவட்ட அளவிலான சதுரங்க போட்டி நடைபெற்றது. தருமை ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் குத்துவிளக்கு ஏற்றி போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் மாவட்டத்தில் உள்ள 38 பள்ளிகளைச் சேர்ந்த 178 மாணவ மாணவிகள் பங்கேற்று விளையாடினர். சதுரங்க நடுவர் தலைமையில் 20 பேர் கொண்ட உடற்பயிற்சி ஆசிரியர் குழு நடத்தி வெற்றி பெற்ற மாணவர்களை தேர்ந்தெடுத்தனர். கிராமப்புற பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களது திறமையை வெளிப்படுத்தும் விதமாக விளையாடி எதிராளிகளை திணறடித்தனர். இந்த போட்டிகளில் 14, 17, 19 வயதிற்குரிய பிரிவுகளில் தனித்தனியாக ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதில் பள்ளியின் செயலர் பாஸ்கரன், முதல்வர் பாஸ்கரன் பங்கேற்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.